Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம பன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பன் தோசை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி 2 கப், அவல் 1 கப், வெந்தயம் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன், தேங்காய் 1 மூடி, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். பச்சரிசியை 2 முறை நல்லா களைஞ்சதுக்கப்புறமா அதை நம்ம 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். பச்சரிசியை ஊற வைக்கும் போதே அதுலேயே நம்ம வெந்தயத்தையும் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி 4 மணி நேரம் ஊறி முடித்த பிறகு அவல் எடுத்து அதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவலை பிழிஞ்சு அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவலில் இருக்கிற தண்ணியை எடுத்து முடித்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜார்லேயோ இல்லை கிரைண்டர்லேயோ அரிசி, வெந்தயம், அவல், அது கூடயே தேங்காயை துருவி தேங்காய் துருவல் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்த மாவை 12 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சு எடுத்துக்கணும். இல்லை நான் புளிக்க வைக்கல, எனக்கு உடனே செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதில் சோடா உப்பு இல்லைன்னா ஈனோவை சேர்த்துக்கலாம். ஈனோ இது மாதிரி ஏதாவது நீங்கள் சேர்த்திங்கன்னா உடனே செஞ்சுக்கலாம். இல்லை நான் நேச்சுரலாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாவை நேச்சுரலாகவே 12 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் அதில் சோடா உப்பு, ஈனோ எதுவுமே சேர்க்கலை. மாவை 12 மணி நேரத்துக்கு வச்சு புளிக்க வச்சு எடுத்துருக்கேன். இப்போ மாவு நமக்கு தயாராகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் தாளித்து சேர்க்க போகிறோம். அதுக்காக ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். அந்த கரண்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது நாலுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்தெடுத்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் அதை சேர்க்க போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் இதை சேர்த்தாச்சு. இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் மாவு தயாராகிடுச்சு. இந்த மாவை வச்சு உங்களுக்கு ஆப்போ சுடுற நான்ஸ்டிக் சட்டி இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் செய்யலாம். என்கிட்ட அது இல்லாததுனால சின்னதாக ஒரு சட்டி எடுத்திருக்கேன். இதிலே நம்ம இன்றைக்கி பன் தோசை செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த சட்டியில் ஃபுல்லாக எண்ணெய் இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 2 கரண்டி மாவு எடுத்து இதில் சேர்த்தரலாம். நமக்கு பன் மாதிரி கொஞ்சம் உப்பி வரணும். அதனால் மாவும் நமக்கு திக்காக தான் இருக்கணும். மாவு அதில் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தோசையை சுற்றி எண்ணெய் விடுவோம்ல, அதே மாதிரி இதுலேயும் நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுட்டு தோசைக்கல்லை மூடி வச்சு நம்ம வைப்போம்ல, அதே மாதிரி இதையும் ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா தயாராகிடுச்சு. இப்போ அதை நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம்.
பன் தோசையை திருப்பி போட்டு முடிச்சாச்சு. இப்போயும் திரும்பவும் பிளேட் வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பன் தோசை நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு திரும்பவும் அடுத்த தோசை ஊற்றி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பன் தோசை தயாராகிடுச்சு. இதுக்கு கார சட்னி ஒரு நல்ல காம்பினேஷன். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.